டே அணில் குஞ்சானுங்களா, உங்ககிட்டலாம் பேசவே கூடாதான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு எங்க என்ன சாப்பிடல, எங்க என்ன தூங்கல, எங்க என்ன எந்திரிக்கல, எங்க அண்ணன் படுக்கல, எங்க அண்ணன் நோட்டல, எங்க அண்ணன் ஆய் போல, எங்க அண்ணன் சூத்து கலவலன்னு அவன் கக்கூஸ்லேருந்து கிச்சன் வரைக்கும் எல்லாத்தையுமே பிக் பாஸ் வீடு மாதிரி லைவ் அப்டேட் பண்ண தெரியுதுல உங்களுக்கு. எவனாவது ஒருத்தன் போயிட்டு கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட இவ்வளோ பெரிய துயர சம்பவம் உங்களுக்கு நடந்துடக்கூடாதுங்க, இது ஒரு பெரிய தப்பு, உங்க கூட நாங்கள் நிற்கோம், எங்கள் கட்சி நிற்குது, எங்கள் தலைவர் நிற்பார்னு எவனாவது ஒருத்தன் மாதிரி நின்றுப்பீங்களா? இல்லை மக்களுக்காக ஒருத்தனாவது பேசியிருப்பீங்களா? கடைசி வரைக்கும் உங்கள் அண்ணனுக்கு மட்டும்தான் முட்டு கொடுக்குறீங்க. இப்போ வந்து தவெக நிர்வாகி ஒருத்தர் ஐயப்பன்னு ஒருத்தர் வந்து செந்தில் பாலாஜி தான் எல்லாத்துக்கும் காரணம்னு லெட்டர் எழுதி வச்சு சூசைட் பண்ணி செத்து போயிட்டாரு. இந்த சாவுக்கு முழுக்க முழுக்க நீங்களும் நீங்கள் பேசுகிற கான்ஸ்பிரசி தியரியும் அங்கே சைலண்டாக உட்காந்துருக்கானே கம்நாட்டி புண்டை அவன் மட்டும்தான் காரணம். ஏன் உங்கள் அண்ணனால வந்து ஒரு ட்வீட் போட முடியாதா? அந்த மாதிரி நாம் வந்து எல்லாத்தையும் லீகலாக சந்திப்போம் மக்களே, நீங்கள் வந்து யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை பேசியிருந்தானா இங்கே வந்து இந்த சாவு நடந்திருக்காது. இந்த சாவுக்கு முழு மறுபடியும் உங்கள் அண்ணன் தான் காரணம்.